ஊர் பேர் சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சார் ஊர் பேர் ஊத்துமலை சார்.
ம்
என் பேர் அழகு பாண்டியன்.
இந்த வீட்டு மனைக்காக நிலத்தடி நீர் ஆய்வு பணி செய்ய வந்திருக்கோம். போர்வெல் போட இப்போ இது வரைக்கும் போர் போட்டதில்லைல்ல?
இது வரைக்கும் போர் போட்டதில்லை சார்.
போட்டதில்லை. வேறு இதுக்கு நேராக வடக்கு தெற்கு ஏதாவது போர் போட்டிருக்காங்களா?
இதுக்கு நேராக வடக்கு தெற்கு எதுவும் போர் போடல சார்.
ஓ போட்டிருக்காங்க சார்.
இதுதானே வட திசை.
இதுதான் வடக்கு
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஆமாம், வடக்கு தான்.
அதாவது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான பாறை அமைப்பு இருக்கும்.
ம் ம்
நமக்கு இந்த ஊத்துமலை எந்த டைரக்ஷனில் கிடக்கு?
ம் ஊத்துமலை இந்த டைரெக்ஷன் தான் இருக்குது, கிழக்கு டைரெக்ஷன் தான் இருக்குது.
எந்த டைரக்ஷனில் கிடக்கு ஊத்துமலை?
இல்லை,
நான் கேட்குறது கரெக்டாக சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஊத்துமலைங்கிற அந்த மலை, இது ஊர், ஊத்துமலைங்கிற ஊர்.
ஆ ஆமாம்
நான் அந்த ஊத்துமலையை வச்சு தான் அதுக்கு பேர் ஊத்துமலைன்னு.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த ஊத்துமலை எந்த டைரக்ஷனில் நீளமாக கிடக்கு?
அதாவது வட வடக்கு தான் நீளமாக இருக்குது.
வடக்கு தெற்கு தான். வடக்கு தெற்கு தான் சார் நீளமாக இருக்கும்.
வடக்கு தான் நீ வடக்கு திசை தான் நீளம் நீளமாக
வடக்கு தெற்க நீளமாக கிடக்கு. அதில்
நீளமாக இருக்கும்.
இருக்குது.
ஒன்றும் மாற்ற கருத்து இல்லை. நாங்கள் அது உள்ள வழி தான் கிராஸ் பண்ணி வரோம்.
ஆமாம். ஆ ஆ ஆ சரி.
ஏன்னா தேவர்குளத்துலேருந்து ஊத்துமலையை கடந்து தான் வரோம். சரியா?
ம்
ஸோ ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு விதமான டைரக்ஷன் இருக்கும். நேற்று நாங்கள் போன அது என்ன ஒரு உத்தமபாளையம் ஏரியாவில் வந்து வடக்கு தெற்கு கிடக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ கிழக்கு மேற்கு ஸ்கே அங்கே வந்து கிழக்கு மேற்கு ஸ்கேன் பண்ணோம்.
ம் ம்
இங்கே வடக்கு தெற்க க கிடக்கு.
ஆமாம், வடக்கு தெற்கு தான்.
அதை கிராஸ் பண்ணி கிழக்கு மேற்கு பண்ணுறோம்.
ஆ ஆமாம்.
சரியா? இப்போ ஒரு பாறையும் இப்போ வடக்கு தெற்கு கிடக்குன்னா அங்கேயும் வடக்கு தெற்கு தான், இங்கேயும் வடக்கு தெற்கு தான்.
ஆ ஆ வடக்கு தெற்கு தான் இருக்குது. ஆமாம், அப்படி தான் இருக்குது.
இப்போ எங்கள் திருநெல்வேலி ஏரியாவில் கிழக்கு மேற்கு கிடக்கும். ரெட்டியார்பட்டி மலை அங்கே வந்திருக்கலாமா?
ம் ம்
ஆ வந்திருக்கோம் சார், வந்திருக்கோம் சார்.
திருநெல்வேலிக்கு ரெட்டியார்பட்டி மலை எப்படி கிடக்கு பார்த்தீங்களா?
ஆ நல்லா பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
கிழக்கு மேற்கு கிடக்கும்.
ஆ இருக்கும்.
ஆமாம், அதனால் அங்கே வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணோம்.
சரி.
ம்
இங்கே வடக்கு தெற்கு பாறை அமைப்பின உடனே நான் கிழக்கு மேற்கு ஸ்கேன் பண்ணுறேன். இடம் நமக்கு ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அங்கே ஒரு செப்டி டேங்க் கிடக்கு, இங்கேயும் ஒரு செப்டி டேங்க் இருக்குது.
ம் ம்
இந்த ரிப்போர்ட்டு என்ன கொடுத்தாலுமே கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம ஒரு முடிவுக்கு வருவேன்.
ஆமாம் சார். கண்டிப்பாக. ஆமாம் சார்.
ஏன்னா கீழே வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்குது.
ம் சரி சரி.
ஆ
ம்
நீங்கள் போர்வெல் எதுவும் போடலை, அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு.
ஆமாம்.
மொதல் போர்வெல் போடுறதுக்கே விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு, அதுவும் இந்த கிராமத்தில் இருந்து கூப்பிட்ருக்கீங்க, அது பெரிய.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் சார். அதான் சார்.
ஏன்னா நிறைய பேர் பல போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆன பிறகு தான் எங்களை கூடுவாங்க.
ஆமாம் சார்.
சரியா?
ம்
ஆனால் அவர் பரமசிவனுக்கு போட்டு எப்படி தண்ணி வந்துச்சு
ஆமாம் சார்.
ம் ஆ சொன்னோம்.
சொல்லுங்கள் தம்பி.
தண்ணி நல்லா நிறையா இருந்துச்சு சார். பார்க்க
அவர் எத்தனை போர் போட்டிருந்தார் அதுக்கு முன்னாடி, அது தெரியுமா?
அதுக்கு முன்னாடி ஆ சொன்னார் இப்போ இது ஒம்பது ஸ்கேன் மேலே பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னார்.
நாங்கள் ஒம்பது ஸ்கேனுக்கு மேலே பண்ணோம்.
ஆமாம்.
அவர் போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆனது ரெண்டோ மூணான்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை எனக்கு.
சரி சார். சரி சார்.
அவர் போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆன பிறகு தான் எங்களை கூப்பிட்டாரு.
சரி சார்.
ஸ்கேன் பண்ணதில் எது பெஸ்ட்டாக மேலேயும் கீழேயுமா ரெண்டு ஊற்று அவருக்கு வந்துச்சு, அதில் போட சொன்னது.
சரி சார். சரி சார்.
ஸோ நானே எதிர்பார்க்கல. எனக்கு கொஞ்சம் அதை ரொம்ப க கவனமாக அனலைஸ் பண்ணிட்டு தான் சரி இதில் போட்டு பாருங்க முதல்ல அப்படின்னு சொன்னதில் தான் நல்ல தண்ணி அவருக்கு.
ஆமாம் சார், சொன்னார் வந்து.
அந்த தோட்டத்துக்கு அது போதும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு இடம் பார்க்கணுன்னு இருக்கார்.
ஆமாம் சார்.
அவருக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து பார்ப்பார்.
இதை நம்ம அவசரப்பட்டு முடிவு எடுக்க முடியாது. அது வந்து தன் தர, நான் விவசாய நிலம், அவர் கீழே பைப் லைன் கிடையாது, வேறு எதுவும் கிடையாது, டிஸ்டர்பன்ஸ் இல்லை. அதனால் அது கரெக்டான ரிசல்ட்டை கொடுக்கும். இங்கே வேறு ஏதாவது போர்வெல் போட்டு மூடி இருந்தாலோ கிணறு இருந்து மூடி இருந்தாலோ வேறு எதுவும் சொல்லிடுங்க.
எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆ இல்லை சார்.
அந்த ஒரு செப்டி டேங்கு, இங்கே ஒரு செப்டி டேங்க் கிடக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் சார்.
சரி, இந்த ஒரு ரெண்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. பார்ப்போம்.
சார் இந்த வீடு நம்ம வீடு தான் சார். இது நம்ம வீடு தான்.
அது உங்கள் வீடு தானே?
ஆமாம் சார்.
சரி,
அந்த வீடு தான் அந்த பக்கம்.
அதில் அதில் கூட எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், அதில் கூட போனாலும் போட்டுக்கலாம்.
பாத்திரம்
ஆமாம் சார்.
ஆமாம்,
இப்போ இடம் இது இது இந்த இடத்துக்கு இதுவே போதும்.
ம்
போதுமா?
இந்த ஸ்கேன் போதும்.
சரி.
சரி.
அங்கே இடம் இருந்தால் அங்கேயும் ஒன்று பார்த்துரும்.
ஆ.
இங்கே பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு இருக்கிறதுனால நேராக வடக்கு தெற்கு. ஏன்னா இங்கே வேட போதிய இடம் வசதி இல்லை. முத வந்து கிழக்கு மேற்கு ஸ்கேன் பண்ணோம். அதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஆனால் அதுக்கு கீழே வந்து செப்டி டேங்கு இணைப்பு பைப்பு ஒன்று கிடக்கு. அது ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ வேறு இட வாய்ப்பு இல்லாததுனால ஏறக்குறைய வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். பாறை அமைப்பை கொஞ்சம் சுமாராக கட் பண்ணோம். அதாவது வடமேற்கு தென்கிழக்கு, வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இங்கே பாறை அமைப்பு இருக்குது.
சரி சரி. அந்த இடம் இடம் விற்க
வேறு இடம் வசதி இல்லாதனால வடக்கு தெற்க பா பார்த்துட்ருக்கோம்.
சரி. இல்லை அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. அடி பார்க்கணும். அடி ஸ்கேன் பண்ணி பார்த்து பார்க்கலாம்.
அந்த தூரமாக தெரியறது தான் ஊத்துமலை.
அடி பார்க்கலாம் கிடையாது.
கரெக்டாக வடக்கு தெற்கு கிடக்கு.
மிஷின் தான் பார்க்கணும், அவர் பார்க்கணும். மிஷின் தான் பார்க்கணும்.
வடக்கு ஒரு இருபது முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போயிட்டுருக்கோம்.
மூவாயிரம் அடி பார்க்கணும்.
அதை கிராஸ் பண்ணி இப்போ இது அவங்க இடம். இந்த இடம்ல எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத இடம். அப்படி உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் வரும்.
ஆ அவ்வளோதான்.
சமதளம்,
சரி.
எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லை. தன் தரையாக அப்படியே இருக்குது.
ஆயிரத்தி ஐநூறு பார்க்கணும் சார். இதெல்லாம் யூடியூப் எடுத்துக்கோங்க சார்.
இது முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம் தம்பி.
சரி சார்.
முந்நூற்றம்பதுனா மூணு புள்ளி ரெண்டு எட்டால பிறக்குங்க. அந்த தூரத்தில் தெரியுதுல ஊத்துமலை, மூணு புள்ளி ரெண்டு எட்டு.
மூணு புள்ளி எட்டு சார். முந்நூற்றம்பதா?
ஆ
ஆயிரத்தி ஐநூறு சார்.
ம் ஆயிரத்தி இரநூறு அடி.
ஆயிரத்தி இரநூறு.
அதில் ஒரு ஐம்பது நூறு அடி குறையும்.
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது
ம் போதும் இந்த ஏரியாவுக்கு.
போதுன்றீங்களா?
இந்த ஏரியாவுக்கு அது அவ்வளோ. அதை விட ஆழமாக யார் போட போட போகிற? ராடு அவ்வளோதான் வச்சுருப்பாங்க. ஆயிரத்தி இரநூறு அடி தான் வச்சுருப்பாங்க.
ஆமாம்,
அவர் எத்தனை அடி பார்க்க சொல்கிறாரு?
ஒரு ஆயிரத்தி ஐநூறு.
அடுத்தது அடுத்தது பார்க்கலாம். இது நம்ம இடையில இடையில பார்க்க முடியாது. ஒன்ஸ் சொல்லியாச்சுன்னா இது அவங்க பிளாட்டில் தெற்கு ஓரத்தில்
மிஷின் நல்லா ஸ்கேன் பண்ணி கீழே எவ்வளோ எத்தனை அடி எத்தனை அடி.
தென்மேற்கு மூலையில் டிரான்ஸ்போர்ட்டர் கருவி இருக்குது. இது தென்கிழக்கு மூலை. மொத்தம் முப்பத்தி ரெண்டு மீட்டர் நீளத்துக்கு நானூறு மீட்டர் ஆழத்துக்கு இது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் பதினஞ்சாவது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் எழுபது அடியில் லேசான ஈரம் தான். அந்த பாறை முடி முறிவே இல்லை. பதினஞ்சாவது மீட்டரில் மட்டும் அடையாளம் வச்சுருக்கோம். வடகிழக்குக்கும் வடமேற்குக்கும் இடையில. இப்போ அவங்க பிளாட்டில் தென் மே தெற்கு ஓரத்தில் தென் மேற்கு தென்கிழக்கு இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது இந்த ஏரியாவில் அவங்களுக்கு மூணாவது ஸ்கேனு. இது திரு கோட்டைச்சாமி அவங்க இடம். இதில் வடகிழக்கு மூலையும் வடமேற்கு மூலையும் இணைச்சி ஒரு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஏற்கனவே பார்த்த அவர் ராமர் பாண்டியன் இடத்துல ரெண்டாவது பார்த்த இடத்துல அஞ்சாவது மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். அது முதல் ஸ்கேனை விட அது பெஸ்ட்டாக இருக்குது. அது நூற்றி இருபது அடி தான் மேக்ஸிமம் ஆழம். நூற்றி இருபது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரம் சகதி அந்த மாதிரி ஸ்டோரேஜுக்காக கூட ஒரு நூறு நூற்றி ஐம்பது அடி போட்டுக்கலாம். இது ஏற்கனவே பார்த்த ரெண்டு ஸ்கேனுக்கு கிழக்க வந்தாச்சு. ஸோ இது சரம் வேறு வரும். இந்த ஏரியாவில் சரங்கிறது வடக்கு தெற்க, அதாவது இன்னும் தெளிவாக சொல்ல போனால் வடமேற்கு தென் கிழக்கு.
இது அந்த ஓரம் மட்டும்
இது ராமர் பாண்டியன் இடத்துல இது மூணாவது ஸ்கேன். இது நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, மேற்கிருந்து நானூறு மீட்டர் ஆழம்.
சொல்லுங்கள.
இது திரு கோட்டைச்சாமி இடம் அவங்க இடத்துல பார்த்ததில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது மொதல் இடம் நல்லா புழு வந்திருக்கு. ஆனால் இப்போ ஹரிசாண்டலாக இல்லாமல் நேராக விட்டு வெர்டிக்கலாக இறங்குது. என்றைக்கோ அது கரும்புழுலாம் வருது. அது ஒரு நல்ல இடம் தான். அதுக்கு கிழக்கு ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது ஹரிசாண்டலாக கிழக்கு சுமாராக எல்லாமே நூற்றி இருபது அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். நூற்றி இருபது நூற்றி நாற்பது அடிக்குள்ளே வர தண்ணி. அது கீழே ஃபுல்லாக தண்ணி இல்லாத பாறை. எழுபது அடியிலேருந்து நூற்றி நாற்பது அடிக்குள்ளே எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி இடத்துல தெள்ள தெளிவான மிக துல்லியமான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா பூமி வந்து எந்த டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லாத இடம். இங்கே போர் இல்லை, கிணறு இல்லை, சேஃப்டி டேங்க் இல்லை, பக்கத்தில் தண்ணி தொட்டி இல்லை. ஸோ மிக சரியான ரிசல்ட் வரும். த தளமும் சமதளமாக இருக்குது. ஹைட்டு டிஃப்ரென்ஸ் எதுவுமே கிடையாது.
வீட்டிடத்தில் பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அதில் ஒரு அடையாளம் வருது. பட் அது கீழே செப்டிக் டேங்க் பைப் போகுது. இது ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் வடக்கத்தக்க எடுத்ததுனால இதில் கொஞ்சம் டவுட் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் வெளி இடத்துல பார்த்தது சுமாரான ஒரு ஊற்று, நூறு அடிக்குள்ளே தான். இதுவும் ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இது மூணுமே ரொம்ப சுமாரானது. இது வந்து கோட்டைச்சாமி அவங்க இடம், நல்லாயிருக்கு.